இலக்கிய சூழல்ல இருக்கக்கூடிய அரசியல், சூரியனுக்கு கீழே எல்லாமே அரசியல் தான். இலக்கிய உலகத்துல எல்லாமே அரசியல் தான்.
மீட்டிங் மீட்டிங்கில் தான் இருக்கேன்ப்பா.
இப்பதான் நான் நான் நடிச்ச அந்த டெலிஃபிலிம் மெஹர் படத்தோட ஒரு ஸ்க்ரீனிங் வந்து திடீர்னு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
இந்தா மேடம் பேசுகிறேன், நான் கூப்பிட்றேன்ப்பா.
ஆஹ் அது நடிச்ச எல்லாருக்கும் ஹானர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க இதே டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணப்போ நான் வந்து முடியாதுன்னு சொன்னேன். அப்போ வந்து இல்லை, நீங்க அந்த ஹால் அவங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும் போல இருக்கு, அதனால நீங்க இன்னைக்கு தான் பண்ணணும், நீங்க வந்து மொதல் ஆளா நீங்க வந்து ஏதோ ஹானர் பண்ணுவோம் வாங்கிட்டு போயிருங்கன்னதுனால நான் இங்கே போக வேண்டியிருந்தது. அங்கே பேசுறப்போ இப்போ பிரபஞ்சன் சார் பேசியிருந்தாரு. அவரு இப்பதான் ரெண்டு வார்த்தை ஒரு நாலு வார்த்தை பேசினார். அப்பா தான் சொன்னார் வந்து ஒரு எந்த மனித மனித இனத்தை தாண்டி எந்த உயிரினமும் யாரும் யாரையும் டிஸ்டர்ப் பண்றதில்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னார். ஏன்னா அது பசிச்சுன்னா யாரையும் அதுக்கு எது உணவுன்னு தோணுதோ அதை போய் சாப்பிடும். அதுக்கு மேல அதுக்கு வந்து வேற எந்த அரசியலும் அதுக்கு கிடையாது, நோக்கங்களும் கிடையாது. ஆனா த மனிதன் மட்டும்தான் வந்து ரெண்டு பேர் காப்பி குடிச்சிட்டு மூணாவது ஆளை கெடுக்கிறத பத்தி பேசக்கூடிய தன்மை உடையவன் சொன்னார். வந்துட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய இலக்கிய சூழல்ங்கிறது தமிழ் இலக்கிய சூழல். நான் வந்து மற்ற மொழிகள்ல பத்தி நம்ம பேச முடியாது, தெரியாத ஒரு விஷயம். ஆனா அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு டெக்ஸ்ட்டை வந்து இந்த இந்த நாவல் வந்த புதுசுல இருந்தே நானும் பெரிய அளவுக்கு எங்கேயும் இலக்கிய கூட்டம் அந்த மாதிரி நடத்தணும் அப்படின்னு யாருக்கும் ஆர்வம் இல்லை. அது விமர்சனங்களும் வரலன்னு நினைக்கிறேன். நான் ஒண்ணு ஒரு சில விமர்சனங்கள் வந்திருக்கு, மற்றபடி விமர்சனங்கள் வரல. ஆஹ் இப்போ ஒரு எனக்கு வந்து ஒரு அந்த நாவல் எழுதுற காலகட்டத்துல வந்து ஒரு பெரிய ஒரு பயம் இருந்தது. இந்த நாவலை வந்து இவ்வளவு துணிச்சலா நம்ம அந்த விஷயத்தெல்லாம் எழுத, ஒரே ஒரு நாவல் தான் எழுதணும். நான் என்னுடைய மனசுல இருந்த ஒரு விஷயம் ஏன் இவ்வளவு பெருசா வந்துச்சு வந்தது அப்படின்றது காரணம் வந்து அதுதான். ஒரே ஒரு நாவல் எழுதணும், நான் என்ன விமர்சனங்கள் என் மனசுல இருக்கோ, என்ன அதை நினைக்கிறேன்னு அந்த சமூகத்தை பத்தி எல்லாத்தையும் நான் வந்து முன் வச்சிடணும். அதுக்கப்புறம் அது என்ன எதிர்வினை வந்தாலும் வாய் தரக்கூடாது. ஏன்னா அதை நான் ரொம்ப கடுமையான விமர்சனங்களை எதிர்நோக்கி தான் நான் இப்போ அந்த எழுதுறப்பவே இது இருந்தது.
என் மனசுல. இப்ப என்ன விமர்சனம் இந்த இப்ப நடந்த நிகழ்ச்சி, இப்ப போயிட்டு வந்த நிகழ்ச்சியில நிறைய முஸ்லீம்ஸ் வந்திருந்தாங்க. அதுல என்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்தவர் கூட சல்மா மேல எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தங்கள்லாம் இருக்கு அப்படின்ற என்னை வந்து அவார்டு கொடுக்க மேடைக்கு கூப்பிடுறப்ப கூட சல்மா மே எழுத்துக்கள் மேலையும் படைப்புகள் மேலையும் செயல்பாடுகளின் மேலையும் எங்களுக்கு மிகப்பெரிய ஆதங்கமும் வருத்தமும் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இருந்தாலும் கூட இந்த நான் இதுல ப-, பண்ணதுக்காக அவங்கள மேடைக்கு கூப்பிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. வந்து அந்த அளவுக்கு அந்த விமர்சனங்களை எதிர்நோக்கி தான் நான் அந்த புத்தகம் எழுதுறப்பவே இருந்தேன். பட் அது ஹம், வந்த காலகட்டத்துல அது கவனிக்கப்படாமல் போ கவனிக்கப்பட்டு கவனிக்கப்பட்டுச்சு, வாசகர்களால கவனிக்கப்பட்டுச்சு. அதை நான் வந்து அதெல்லாம் ரெஸ்பெக்ட் பண்றேன். ஆஹ் இப்போ நான் இந்த இன்னைக்கு இங்க எல்லாரும் பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ச-, என்னென்ன பேசுனாங்கிறது ஓரளவுக்கு என்னால கெஸ் பண்ண முடிஞ்சுது. அந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க கிட்ட நான் தனிப்பட்ட முறையில் நான் ஒருத்தட்டையும் நான் பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல்ல அந்த நிகழ்வை நீங்க உருவாக்கி வச்சதுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் ஒரு வாசக சந்திப்புங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானது ஒண்ணு ஒரு படைப்பாளிக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். வந்து நான் இதை முழுமையா இல்லாததுனால எனக்கு எந்த யாருக்கு என்ன மாதிரியான க-, ஒரு, ஒரு விவாதம் மாதிரி உருவாகலைங்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு இஸ்லாமிய குடும்பம், இஸ்லாமிய குடும்பத்துக்குள்ள பெண்களுக்குடைய இ-, பெண்களுடைய இடம் என்ன? இந்த நாவலுக்கு முன்னாடி இது வரைக்கும் தமிழ்ல யாருமே அதை போய் பார்த்ததில்ல, பார்க்கவே இல்லைங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இனிமேலும் பார்க்கறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு தெரியாது வந்துட்டு. ஏன்னா எழுது இந்த போய் பார்த்து எழுதுன ஒரு விஷயத்தையே வந்துட்டு இன்னும் ஏத்துக்கிறதுக்கு இந்த சமூகத்துல வந்துட்டு யாருக்கும் ஒரு இலக்கிய சூழல் வந்து ஆரோக்கியமாக இல்லை என்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கு வந்து. இந்த நாவல் வந்ததுக்கு அப்புறம் நான் கொஞ்சம் யோசிச்சேன் வந்து, நம்ம இவ்வளவு விஷயங்களை வந்துட்டு முன்வைக்கிறோம், நம்ம யாருன்னு. ஏன்னா நிச்சயமா அந்த கடுமையான விமர்சனங்களை எதிர்நோக்கி இருந்தேன். உம் அதுக்கான எல்லாத்தையும் நான் அனுபவிச்சேன். அதை நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் அதை எல்லாத்தையும் நான் இங்க சொல்லவும் முடியாது. ஆஹ் அதுக்கு பிறகு வந்து என்னுடைய படைப்பு வந்து ஒரு, ஒரு சுருங்கிருச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் வந்துட்டு. அந்த விமர்சனங்கள், அதை உ-, உருவாக்குன, ஆஹ் மனசோர்வு, அப்புறம் வந்து பெரிய அளவிற்கு வந்துட்டு இந்த படைப்பு சார்ந்து உருவ வர வராத ஒரு, ஆஹ் எந்த ஒரு இலக்கிய கூட்டங்கள் நடத்தப்படல. அப்புறம் ஜெயமோகன் மாதிரி ஆட்கள் வந்துட்டு ரெண்டு வரியில வந்துட்டு இது நாவல் இல்லை அப்படின்னு சொல்லி எழுதுனது, இது மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு மன, ஆஹ் சோர்வை உருவாக்குன ஒன்னாதான் நான் பார்த்தேன். நான் இன்னைக்கு இந்த நாவலை பற்றி இன்னைக்கு நட-, நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயம் வந்து எனக்கு ஒரு சில கேள்விகளை இன்னைக்கு நீங்க முன்வைக்கிறீங்க வந்து. அதுல வந்து ஒரு ஆஹ் இப்போ சார் சொல்றப்போ ஒரு விஷயம் சொன்னாங்க வந்து, அதாவது இந்த குடும்ப கட்டுப்பாடு சம்பந்தமான ஒரு விஷயம் வந்து நிச்சயமா நான் இப்ப சமீபத்துல நான் யூஎஸ் போயிருந்தப்போ ஒரு ரைட்டர்ஸ் ரெசிடென்சில இருந்தேன். ஒரு பதினஞ்சு, ஆஹ் பாவம் அவர் வந்து சாப்பாடு ஒண்ணு மிஸ் பண்ணிட்டு பாவம் ஒரு முக்கியமான மீட்டிங்கை விட்டு எனக்காக வந்து உட்கார்ந்துருக்காரு. பாவம் கிண்டி போகணும் வேற, இனிமே போக முடியாது, விட்டுருங்க, நீ போக முடியாது, நீங்க அதனால அந்த ஒரு அந்த மொத்தம் வந்து பன் பன்னிரெண்டு பதினஞ்சு ரைட்டர்ஸ் இருந்தாங்க. எல்லா உலகளாவிய எழுத எழுத்தாளர்கள் எல்லாம் இருந்தப்போ இந்திரா காந்தி பற்றியும் நம்மளுடைய அரசியல் விஷயங்களை பற்றியும் நிறைய டிஸ்கஷன் பண்ண வேண்டியிருந்தது. அப்போ இந்த குடும்ப கட்டுப்பாடு எப்படி வந்து வலியுறுத்தி செய்யப்பட்டது ஒரு காலகட்டத்தில் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லிட்டு இருந்தேன். அவங்க யாருமே நம்பலை. அப்போ அவங்களால நம்பவே முடியல. அப்படி ஒரு விஷயம் எப்படி சாத்தியமாகும், ஒரு நாட்டில் எப்படி ஒரு ஜனநாயக நாடு, டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, அந்த மாதிரி ஒரு இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாட்டில் இது எப்படி நடந்ததா அப்படிங்கிறத அவங்க நம்பவே இல்லை. ஏன்னா இன் இன்னைக்கு வரைக்கும் வந்து இஸ்லாமியர்களை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு புனைவு வந்து கட்டுக்கதை வந்து அவங்க அதிக குழந்தைகள் பெற்றுக்கிறாங்க, அவங்க அவங்களுடைய கம்யூனிட்டி இன்னும் பாப்புலேஷன் கூடிக்கிட்டே இருக்குது. இப்போ போன வாரத்தில் கூட நமக்கு தெரியும் வந்துட்டு என்ன பேசுனாங்க, எத்தனை குழந்தை அதிக குழந்தை பெற்றுக்கிறத பற்றியெல்லாம் ஆர்எஸ்எஸ் எல்லாம் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ப பணம் கொடுக்குறதால அவார்டெலாம் அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க வந்து. ஆனால் இந்த கதையை பொறுத்த அளவுக்கு வந்துட்டு அதை வந்து குடும்ப கட்டுப்பாடுங்கிறத நான் ஒரு பெண்ணுடைய உடல் சார்ந்த ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். நான் நிச்சயமாக அதில் இங்கே வந்து வேற எதையும் நான் அதை முன்வைக்கலை. ஏன்னா ஒரு எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு என்னோட சித்தி ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுடைய அவங்களுக்கு வந்து கல்யாணம் மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து அவங்க வந்து எனக்கு நான் அப்போ எனக்கு பதினஞ்சு வயசு இருக்கும். மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து அவங்க அழுதுகிட்டே வந்து எங்கள் அம்மாட்ட வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு தூ ஒன்று விட்ட சித்தி சொல்லிட்டு அப்புறம் அடுத்த நாள் ரெண்டு பேரும் கிளம்பி எங்கேயோ போவாங்க. அப்புறம் அபார்ஷன் பண்ணிட்டு வருவாங்க. இது எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கு. அவங்களுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு குழந்தையும் இருந்தது. அப்போ எனக்கு வந்து அது புரியவே புரியாது, வந்து ஏன் இப்படி அடிக்கடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன் இந்த அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது பேசுகிறத வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டேன் இதுதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கு பின்னணியில் இருந்தது என்னென்னா, அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு நிரோத் யூஸ் பண்ணால் பிடிக்காது. அவங்க சொன்ன ஒரு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு, ஏன்னா என்ன என் முன்னாடி பேச மாட்டாங்க, கல்யாணம் ஆகலை எனக்கு இல்லையா, அதெல்லாம் என் என்னை வந்து விலக்கி வச்சுருவாங்க. பட் அவங்க பேசிக்கிட்டதை காது கொடுத்து அப்பப்போ கேட்ட விஷயம் நிரோத்து பிடிக்காது, ஆனால் அவங்க வந்து குழந்தை உண்டாயிருவாங்க, அது அபார்சனுக்கு போகிறது. இது வந்து கண்டினியூஸாக ஒரு ஆறு ஏழு முறை அவங்க பண்ணது நான் கண்கூடா பார்த்துருக்கேன். அப்போ வந்து அது குழந்தை அப்படிங்கிறது வந்துட்டு பெண்ணுடைய உடலை எந்த அளவுக்கு வந்து சீரழிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. அது அவ ஒரு ஆணுக்கு அது பிரச்சனையே இல்லை. அவங்க வந்து அந்த அந்த ஒரு ஒரு நிமிடத்துல அவங்க அந்த கடந்து போயிடுவாங்க வந்துட்டு. ஆனால் அந்த பெண் வந்து அதுக்கான சுமையை வந்து எப்படி அந்த உடம்பு வந்து எப்படி ஒரு க மோசமான ஒரு விளைவுகளை எதிர்கொள்ளுதுங்கிறதுனால தான் அந்த குடும்ப கட்டுப்பாடுங்கிற விஷயத்த வந்துட்டு இதுக்குள்ள நான் கொண்டு வரேன். இது மாதிரி நிறைய பேர் பதினஞ்சு குழந்தைங்க பெற்றவங்க, பன்னிரெண்டு குழந்தைகள் பெற்றவங்க, இவங்களாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் வந்துட்டு. ஏதோ ஒரு காரணத்தை மதம் சார்ந்த ஒரு விஷயத்த மதம் வந்து அனுமதிக்கலை, குடும்ப கட்டுப்பாடு அனுமதிக்கிறது இல்லை, அந்த நிரோத் போடக்கூடாது, குழந்தை பிறகு வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயம், அல்லாஹ் வந்து அல்லாஹ் தடுக்கிறத நான் கொடுக்குறத நம்ம தடுக்கக்கூடாது மனுஷங்க, இந்த மாதிரியான கான்செப்டை வச்சு வச்சு பெண்ணுக்கு எதிரான பெண்ணுடைய உடலுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு நெருக்கடியை அந்த சமூகம் உருவாக்குதுங்கிறது தான் இது என்னுடைய க இது வந்து அது மூலமாக தான் இந்த விஷயத்த நான் முன்வைக்கணும்னு நினச்சேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து இப்போ ஸ்டாலின் சொன்னது வந்து அந்த பெண் வந்து ஏன் செத்து போனா ஃபாத்திமா, ஃபிர்தௌஸ் ஏன் செத்து போனோம்? இது சமூகம் விரும்பிச்சு அதனால அவங்க செத்து போனாங்க. அவங்க உண்மையான கேரக்டர்ஸ் கிடையாது. என்னை பொறுத்த அளவுக்கு வந்து ஃபிர்தௌஸ் வேணா நான் உண்மையான ஒரு கேரக்டர் தான். பட் வந்து ஃபாத்திமா வந்து அந்த கேரக்டர் கிடையாது, உண்மையான கேரக்டர் கிடையாது. இந்த சமூகம் என்ன விரும்புச்சோ அதை நான் அந்த இடத்துல கொண்டு வரேன். இந்த சமூகம் அப்பதான் சந்தோஷப்படுது, வந்து அவருடைய மரணத்தை வந்து அந்த கொண்டாடத்துக்கு ரெடியா இருக்கு. இன்னைக்கு ஹானர் கில்லிங் ஹானர் கில்லிங்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அதுக்கு காரணம் என்னன்னு சமூகம் வந்து அந்த மரண மரணத்தை வந்து கொண்டாடத்துக்கு தயாரா இருக்கு. வந்துட்டு பெண் வந்து எல்லை மீறி போகும் பொழுது அவள் மரணமடைவதற்கு தகுதியானவள். அதான் அந்த சமூகம் முன்வைக்கக்கூடிய, விரும்பக்கூடிய, கொண்டாடக்கூடிய ஒண்ணு. அதை தான் அந்த கதைக்குள்ள அதுக்கப்புறம் எல்லாரும் சந்தோஷமாயிருவாங்க. அதை நம்ம பார்க்கலாம் வந்துட்டு நிம்மதியாயிரும் அந்த சமூகம் வந்துட்டு. அப்போ வந்து அந்த அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய குரியாலிட்டி வந்துட்டு என்ன, அந்த சமூகம் வந்து எப் அவ ஒரு மரணம் கூட சாத்தியம்தான், மரணம் கூட சரி போட்டும், அவ செத்து போறது தகுதியான ஒரு நபர். ஏன்னா அவ வந்து இந்த சமூகத்தை மீறி ஒரு விஷயத்த சுதந்திரத்தை கையில எடுத்த ஒரு பெண் உயிரோட இருக்கக்கூடாது. அதை நாங்க கொண்டாடுறதுக்கு ஏத்துக்கிறதுக்கு இந்த சமூகம் தயாரா இருக்கு. அதை தான் நான் அந்த கதைக்குள்ள முன் வைக்கிறதுக்கு நான் விரும்பினேன். அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. அந்த ஒரு விஷயம் தான் நான் திரும்ப அதுக்குள்ள அதுக்குள்ள கொண்டு வரேன். மற்றபடி அந்த கேரக்டர் வந்து செத்து போகணும், அது சாகுறது பெண்களுக்கு பத்தி பேசுது, ஆறு குடும்பங்கள் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி பேசுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசுறோம் வந்துட்டு. அது வந்து அந்த பெண்கள் யாருமே என்ன பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு தன்னுடைய குடும்பம், தன்னுடைய உடல் சார்ந்த, தன்னுடைய உணர்வுகள் சார்ந்த, தன்னுடைய சமையலறை, தன்னுடைய ஆஹ் இந்த மாதிரியான குடும்பம் சார்ந்த ஒரு விஷயங்களை மட்டுமே பேசிக்கிட்டே இருப்பாங்க வந்து. ஒரு காலகட்டத்தில் வந்து படிக்கிறப்போ வந்து நமக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து சலிப்பு வரக்கூடிய ஒரு தன்மையை நம்ம பார்க்கலாம். வந்து தொடர்ந்து ஒரே ம் அப்படியா தொடர்ந்து ஒரே விஷயத்தை ஏன் இது பேசிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சலிப்பு உங்க நிச்சயமா வாசகர்களுக்கு வரும் அப்படின்னு எனக்கு தெரியும் வந்துட்டு. அப்புறம் வந்து அவங்க நான் வந்து அவங்கள வந்து குளோபலைசேஷன் பற்றி அவங்களுக்கு பேச தெரியாது. அவங்களுக்கு வந்து இப்போ சிரியாவில் சிரியாவில் நடக்கிறதா அமெரிக்கானுடைய ஏகாதிபத்தியத்தை பற்றியோ அல்லது இதெல்லாம் வந்து நம்ம வந்து உள்ள கொண்டு வர முடியாது. வந்து கொண்டு வர முடிஞ்சது அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், அவங்க யூஸ் அனுபவிக்கிற விஷயம், அவங்களுடைய வாழ்க்கை முறை, இதை மட்டுமே நம்ம பதிவு செய்யணும்னு நினைக்கிறப்ப வந்து அதை தான் திரும்ப திரும்ப நான் சொல்ல வேண்டியதாக இருந்தது என்னுடைய பார்வையை சார்ந்து. மற்றபடி நான் என்னுடைய சிந்தனைகளை, என்னுடைய விஷயங்களை, என்ன ஓட்டத்தை வந்து அதுக்குள்ளே நான் வந்துட்டு கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பே அதுக்குள்ளே இல்லை. நான் வந்து ஒரு பிராமண ஃபேமிலிக்குள்ளே போயிட்டு அவங்களுடைய வாழ்க்கை முறையோ அவங்களுடைய சமையலறையோ நான் பற்றி எழுத முடியாது. அது போல தான் இது இந்த இதில் வந்துட்டு எனக்கு தெரிந்த வாழ்க்கை முறை இது எப்படி இவங்க வந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விமர்சனங்கள் என்ன, அதை வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க சந்தோஷமாக அணுகுறாங்க, எந்த அளவுக்கு வந்துட்டு கஷ்டத்தோடு அணுகுறாங்க, எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதை அப்படியே பதிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கான அது அதுதான் விமர்சனம். இது வந்துட்டு எந்த இடத்துலையுமே யாரையும் நான் வந்து அ மோசமா விமர்சனம் பண்ணவே இல்லை. விமர்சனம் பண்ணணும், இவங்கள ச திட்டணும், அவங்கள திட்டணும். ஏன்னா யாருமே அங்கே வந்து கதாநாயகன் கிடையாது. ரவிக்குமாரா தான் சொல்லுவார், யாருமே கதாநாயகன் கிடையாது, யாருமே வில்லன்கள் கிடையாது. இந்த வாழ்க்கையுடைய இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தினுடைய சமூகத்தினுடைய ஒரு அங்கமா எல்லாருமே அந்தந்த இடத்துல இருப்பாங்க. அப்படிதான் அந்த கேரக்டர்ஸ் உருவாச்சு. அப்படிதான் முழுக்க கொண்டு போனேன். எந்த இடத்துலையும் நான் விம்- கடுமையான விமர்சனங்களையும் கெட்டவங்க அப்படிங்கிற எந்த ஒரு பார்வையும் நான் முன்வைக்கவே இல்லை. அது எனக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு நான் தோணுது. ஏன்னா நம்ம வந்து அப்படி ஒரு சமூகத்தை பார்க்கறது வந்துட்டு ஒரு அஹ், நம்ம மேலோட்டமாக ஒரு கருத்து சொல்றது மாதிரி ஆயிரும் வந்துட்டு. இந்த அது ச- சரியான ஒன்றா நான் நினைக்கல. அப்புறம் இந்த ரமேஷ் அம்மாங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நீங்க பாலிடிக்ஸையும் நீங்க பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன் வந்துட்டு. ஏன்னா அவங்க அந்த அம்மாவுடைய பேரு யாரும் உச்சரிச்சதே கிடையாது. அது அவங்க அந்த கேரக்டர் இருந்தாங்க, என் பக்கத்து வீட்டில் தான் இருந்தாங்க. யாருமே அந்த கேரக்டரை வந்துட்டு பொருட்படுத்தாத ஒரு கேரக்டராக இருப்பாங்க. அவங்கள மதிக்க மாட்டாங்க. அவங்கள ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு டீஸ் பண்ணுறதால அவங்கள்ட்ட வேற மாதிரி தான் அவங்க நடந்து பார்த்துருக்கேன் நான். அப்போ ஏன்னா அவங்க பேர் எனக்கு தெரியவே தெரியாது. அவ என்னை பொறுத்தளவுக்கு அவங்க ரமேஷுடைய அம்மா அப்படிதான் எனக்கு அறிமுகம் ஆனாங்க. கடைசி வரைக்கும் அறிமுகம் ஆனாங்க. கடைசி வரைக்கும் அவங்க ரெண்டு கணவனோட வாழ்ந்தாங்க. அதை நான் பார்த்த ஒரு கேரக்டர் ரமேஷோட அம்மா அப்படிதான் வந்து எனக்கு தெரிஞ்சது. அறிமுகம் யாரும் அவங்கள செஞ்சு வைக்கல. அப்ப அந்த சமூகம் எந்த அளவிற்கு வந்து ஒரு பெண் வந்து இன்னொரு கணவனோட ரெண்டு கணவரோட இருக்காருங்கிற ஒரு விஷயத்த வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து ஒரு இடத்துல வச்சிருக்கு, எப்படி வந்து பாக்குதுங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிச்சோன்னா அதை புரிஞ்சுக்கிற முடியும். அதுக்கானதை நான் சொன்னேன். அப்புறம் ஒரு காலகட்டத்துல அவங்க பேரை நானே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். பட் நான் அதை வேணும்னே நான் சொல்லலை வந்துட்டு. ரமேஷோட அம்மா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வேணும்னே நான் அதை பண்ணேன். நான் அவங்க சமூகம் யாரும் அவங்க பேர் சொல்லி கூப்பிடுறது இல்லை, யாரும் அவங்களோட பழகுறது இல்லை. அப்போ அவங்கள எப்படி ஒதுக்கி வச்சிருந்தது அப்படிங்கிறத வந்து அந்த கதைக்குள்ள நான் சொல்லணும்னு நினைச்சேன். அது ரொம்ப முக்கியமா நான் நினைச்சேன். வஹிதா வந்து ஒரு காலகட்டத்துல வந்து நம்ம ஒரு இந்த பெண்கள் எல்லாமே எப்படி உருவாக்கப்படுறாங்கங்கிறத ராபியாவுடைய கேரக்டரை வச்சு இப்போ ஸ்டாலின் பேசினார். வந்து பெண்கள் வந்து உருவாக்கப்படுறாங்க. ஒரு சமூகம் வந்து தங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெண்ணை உருவாக்குது. அதை எப்படி உருவாக்குறதுங்கிறது படிப்படியா நம்ம ராபியாவுடைய கேரக்டர் வந்துட்டு வழியா நம்ம வந்து அதை உருவகப்படுத்தியிருப்பேன். இந்த வஹிதாவும் அப்படி ஒரு இதுல இருந்து உருவான ஒரு பெண் தான். அவளுக்கும் கூட அந்த மாதிரியான ஒரு இந்த சமூகம் எப்படி வந்து சிந்திக்குதோ, எப்படி வந்து யோசிக்குது, எப்படி பாக்குது, அது எல்லாமே அவகிட்ட இருக்கு. அதை தான் வந்து அவ தற்செயலா பார்க்கக்கூடிய விரதவுசுடைய ஒரு தொடர்பை வந்து சிவாவுடனான தொடர்பை வந்து அவ அப்படிதான் அதை ரியாக்ட் பண்றா வந்துட்டு. அது அவளுக்கு வந்துட்டு இப்ப வேற எந்த வெறுப்பும் கிடையாது, ரெண்டு பேருக்கு இடையில எந்த பகைமையும் கிடையாது, எந்த உள்நோக்கமும் கிடையாது, எதுவுமே இல்லை. ஆனா அவள் உருவாக்கப்பட்ட விதம் அப்படி இருக்கு. அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த அவளுடைய அவ அவளுக்கு வந்து அந்த சமூகம் சொல்லி கொடுத்துருக்கு இது தப்பு அப்படின்னு. அதை வந்து அவ திரும்ப அதை சொல்றா வந்துட்டு, அதை ரியாக்ட் பண்றா. அதுதான். வேற என்ன இருக்கா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ரொம்ப நான் லேட்டா வந்துட்டேன். இருந்தாலும் ஒரு நிச்சயமா ஒரு நல்ல ஒரு உரையாடலை உருவாக்கி இருக்கீங்க. இந்த ஒரு இலக்கிய விவாதமா எங்கேயுமே தமிழ்ல நடக்கல. இது முதல் முறையா நீங்க நடத்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி. எல்லாரும் வந்திருந்த எல்லாருக்கும், பொறுமையா கேட்டுட்டு இருந்த எல்லாருக்கும் நன்றி. நான் தான் லேட்டா வந்துட்டேன். Thank you.